என் பேர் அருண், சேலம் ரோடு முருங்கவயல்லேருந்து வரேன். சிலிண்டர் புக் பண்ணி சிலிண்டர் வந்து ரொம்ப நாளாகவே டெலிவரி தரல. ரெண்டாந்தேதி புக் பண்ண சிலிண்டருக்கு இன்ன வரைக்கும் ரெஸ்பான்ஸே இல்லை. பதிமூணாந்தேதி பில் எடுத்துருக்காங்க எனக்கு. இது வரைக்கும் எனக்கு வந்து என்ன சிலிண்டர் வந்து டெலிவரி கொடுக்கல அவங்களுக்கு. அது மாதிரி கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறாங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேமெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல அவங்களுக்கு. இப்போ ஒருத்தருக்கு கிட்ட பத்தொம்பதாந்தேதி பேமெண்ட் வாங்கியிருக்காங்க, இன்ன வரைக்கும் அவங்களுக்கு டெலிவரி கொடுக்கல. அப்போ அந்த பணம் எங்கே போச்சு? உங்களால் சர்வீஸே கொடுக்க முடியலனாக்கா நீங்கள் எதுக்கு நீங்கள் ஏஜென்சி வச்சு நடத்துறீங்க?
ஏன் ஒரு போர்டு இல்லைங்க உள்ளே வர்றதுக்கு.
அது மாதிரி இந்த லொக்கேஷன் மாற்றி ஒரு வருஷம் ஆக போகுது, இன்ன வரைக்கும் வெளியே ஒரு போர்டு எதுவுமே கிடையாது.
சரி, பெருமாள் கேசி எந்த இடத்துல இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது நிறைய பேத்துக்கு.
இப்போ அங்கே போய் பழைய இடத்துல போய் பார்த்துட்டு வந்தால் இங்கே வந்து ஆப்போசிட்னு சொல்கிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து எந்த இடத்துல எங்கே போகணும் அப்படின்றதுனே தெரிய மாட்டேங்குது. இப்போ சிலிண்டர் புக் பண்ணால் வந்து சர்வீஸுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உடனே ஒரு நாள் ரெண்டு நாளில் கொடுத்தா பரவாயில்ல, அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் கொடுக்குறதும் கிடையாது.
ஆள் இல்லை,
இப்போ புக் பண்ணாக்கா இவங்க வந்து ரெண்டாந்தேதி புக் பண்ணுறேனாக்கா மூணாந்தேதி நாலாந்தேதி பில் எடுத்துறாங்க. டெலிவரி கொடுக்க பார்த்தீங்கன்னா எட்டாந்தேதி பத்தாந்தேதி தான் கொடுக்குறாங்க.
டெலிவரி கொடுக்க ஆள் இல்லை.
அது மாதிரி டெலிவரி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றது இவங்ககிட்ட பெரிய இதாக இருக்குது. இவங்க அது ஸ்டாஃப் இவங்ககிட்ட இல்லைனாக்கா இவங்க தான் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். நாங்கள் கஸ்டமர் வந்து வெயிட் பண்ண முடியாது. ஒரு சிலிண்டர் இருக்கும்போது இதே பிரச்சனை தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து மறுபடியும் இப்போ ரெண்டாவது சிலிண்டர் அடிஷனல் சிலிண்டர் போட்டதுக்கப்புறம் ரெண்டு சிலிண்டர் தீர்ந்த வரைக்கும் டெலிவரி கொடுக்க முடியலன்னா அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அது மாதிரி சிலிண்டர் வந்து டெலிவரி போடுறீங்கனாக்கா இப்போ எட்நூற்றி முப்பத்தாறு ரூபா அப்படின்றாக்கா நீங்கள் வந்து சிலிண்டர் டெலிவரி கொடுக்கும்போது தொள்ளாயிரம் ரூபா தான் கேட்குறீங்க.
தொள்ளாயிரம் ரூபா கேட்குறாங்க.
அப்போ அந்த எட்நூற்றம்பது ரூபா எட் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு அப்புறம் நான் ஒரு எழுபது ரூபா பேமெண்ட் நீங்கள் எதுக்காக வாங்குறீங்க? எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க. எக்ஸ்ட்ரா வாங்குற பேமெண்ட்டு எதுக்கு வாங்குறீங்கன்னு தெரியல. அதுமாதிரி சர்வீஸே நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, எதுக்கு நீங்கள் பேமெண்ட் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க?
வணக்கம், என் பேர் ஜெகதீஷ்குமார். நான் வேலவனம்பட்டிலேருந்து வரேன். நான் சிலிண்டர் பார்த்தீங்களா மூணாந்தேதி புக் பண்ணது, மூணு ஏழில் புக் பண்ணது. இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ஏழு ஆகுது, இன்னும் சிலிண்டர் வரல. நான் கூப்பிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணேன், பத்து தடவை கால் பண்ணியிருப்பேன். அட் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. திரும்பி கால் பண்ணி கேட்டால் இந்த இன்றைக்கி வந்துருங்க, நாளைக்கு வந்துருங்க, இன்னும் வரல. அதனால நேரடியாக வந்து பார்த்தா அங்கே ஆள் இல்லை, இங்கே ஆள் இல்லை அப்படின்னு ரீசன் தான் சொல்கிறாங்களோ இல்லையா, சிலிண்டர் வந்து போட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதம் தான் இந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறாங்க. ஆனால் எப்போ கேட்டாலும் இதே தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இதே பிரச்சனை தான் சொல்கிறாங்க. ஆள் இல்லைங்க, அந்த பக்கம் லோடு மேலே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது நாள் இரு முப்பது நாள் ஆக போகுது, அந்த பக்கமே லோடே வரலீங்களான்னு கேட்குறேன். இதை வந்து சரியாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டு சிலிண்டர் வச்சுருக்கனால நாங்கள் ஒன்றும் மாற்றிக்கிறோம். இதே ஒரு சிலிண்டர் வச்சுருக்கீங்களா நிலைமை என்ன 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 நினச்சி பாருங்க.
சொல்ல
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடிக்கல உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஏஜென்சி மாற்றிக்கிங்க, இல்லைனா அங்கே போய் நீங்கள் சர்வீஸ் கண்டினியூ பண்ணுங்கள், நாங்கள் இப்படி தான் பண்ணுறோம், நீங்கள் அங்கே போய் மாற்றிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாம் பார்க்குறீங்க. இது மாதிரி நாங்கள் வந்து இன்றைக்கி வந்ததுனால இதை சொல்கிறோம். இது மாதிரி சொல்லணும்னு துடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. எல்லாத்துக்குமே கரெக்டாக கொண்டு போகிறது கிடையாது. இங்கே இருக்கிற இதில் ஒரு ஆயிரம் பேர், ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்து பேர்த்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது.
நீங்கள் மட்டுமா இருபது.
ஒவ்வொரு டைமும் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்புறம் எதுக்கு இவங்க ஏஜென்சி வச்சுருக்காங்க? சரியாக பண்ண முடியலனா வேற வீட்டில் கொடுத்துட்டு போக வேண்டியதானே. ஆள் இல்லைங்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் பொறுப்பாக முடியுமா? ஒன்றும் இல்லைன்னா இந்த டேட்டில் வரணும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளையாவது வரணும். ஒரு மாதம் வர வச்சிருந்தா எப்படி நாங்கள் அடுப்பு எரிக்கிறது சொல்லுங்கள்.
பேர் பரமசிவம். நான் ஏடிஎஸ் கார்பரேஷன் ரிட்டையர்ட் ஆகி ஓய்வு பெற்ற டிரைவர். சிலிண்டர் புக் பண்ணால் பத்து நாள் சேர்ந்து கொ- கொண்டாந்து தர மாட்டேங்கிறானுங்க. கொண்டாந்து காசு கேட்டால் தொள்ளாயிரரூவா கேட்குறானுங்க. அதனால் இங்கேயே டேரெக்டாக கொண்டாந்து கொடுத்தா எட்நூற்றி முப்பத்தாறு ரூபாய்க்கு எட்நூற்றி நாற்பது ரூபா கொடுத்தா முறைச்சிட்டு தான் கொடுக்குறானுங்க. ஏன் காசோட சும்மா வந்து மேரப்படம் வந்தாலும் கேட்குறானுங்க. ஒரு நாள் கேட்டானுங்க, அடிக்கு போயிட்டு ஒரு நாள். அதெல்லாம் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறானுங்க. புக் பண்ணால் சரியாக வரதே இல்லை. காசு கொண்டா எதுக்கெல்லாம் வரீங்க அப்படிங்கிறானுங்க. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எல்ஐசி பில்டிங் இருக்கும்போது இன்றைக்கி வந்து புக் பண்ணாங்க. ஒரு வாரத்தில் வரணும். அந்த புக் பண்ணுற அந்த நம்பரை ஃபோன் போட்டால் நேத்தான் உங்கள் லைனுக்கு வந்தோம், இன்னும் பத்து நாள் ஒரு வாரம் ஆகும் சொல்கிறானுங்க. அதனால் நாங்களே டேட்டா வந்து இங்கேயே வந்து எடுத்துகிட்டு வந்து பண்ணிடுறோம். பில்லு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே தொள்ளாயிரத்தி எட்நூ எட்நூற்றி முப்பத்தாயிரரூவா கட்டினா பில்லு கொடுக்கணும், பில்லு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க இல்லாத காசு கேட்டுட்டு இருக்கிறானுங்க. இப்போ இந்த பாலத்தில் தான் போடுறானுங்க. அதை பார்த்து கொஞ்சம் சரி பண்ணி விட்டா நல்லது. ஒரு ஒரு வாரத்தில் பத்து நாளில் சிலிண்டர் புக் பண்ணால் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணால் போதும்.